ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துபாய் வந்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் தான் நிறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க. பட் நான் வந்து என்னென்ன இஷ்யூஸ்லாம் இருக்குது, எது எதெல்லாம் நம்ம ஸ்பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? உங்களுடைய சேல்ரி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய இங்கே வந்து பொட்டன்ஷியல் இருக்கும். நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு 3000 3.5, அதாவது 3000த்துலேருந்து 3500 கிராம் சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் வந்து தனியாக பெட் ஸ்பேஸ் எடுத்துக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நிறைய இடத்துல வந்து இங்கே அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுற இடத்துல ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்காமடேஷன் வந்து ரொம்ப போராக இருக்கும். போராக இருக்குது அப்படின்னா இப்போ நான் இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்பேஸே இருக்காது. ஜஸ்ட் அந்த இடத்துல நடக்கிற மாதிரி தான் இடம் இருக்கும். சரிங்களா? பட் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே வர அங்கே நம்ம வந்து இப்போ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நம்ம அங்கே படுத்துகிட்டு இருக்க தான் முடியுமே தவிர மேக்ஸிமம் ரூம்ஸில் வந்து டிவி கிடையாது. நம்ம அதாவது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு ரூம்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நைட்டு பார்த்திங்கன்னா இப்போ டைம் 12, 12:30, 1 இந்த மாதிரி ஃப்ரீ டைம்லாம் அவங்க அவுட்டரில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரூமில் வந்து ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இங்கே ரூம் ஸ்பேஸ் இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி வீட்டில் ஏதாவது போர் அடித்தா உடனே போய் படுத்துக்குவோம், எந்திரிப்போம், உட்காந்துருப்போம், வெளில சேர் போட்டு உட்காந்துருப்போம். அந்த மாதிரிலாம் வந்து ரூமில் வந்து இருக்க முடியாது. ஸோ ரூமில் வந்து அந்தளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஸோ நம்ம இருக்கிற ரூமில் எக்ஸ்ட்ரா ஒரு 8 பேர் 10 பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப சத்தமாக ஃபோன் பேச முடியாது. அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்க முடியாது. ரூமுக்கு போனீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு தூங்கலாம், எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், மொபைல் கொஞ்சம் நேரம் படுத்துகிட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணலாம், சில டைமில் உட்காந்துட்டு இருந்து யூஸ் பண்ணலாம். பட் அந்தளவுக்கு இருக்காது. நமக்கு அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா இதை நான் ரூமில் இருந்துட்டு போட முடியாது. சரிங்களா? ஏன்னா என் கூட ரூம்ஸில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஒரு ரூமுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 10 பேர் இருக்கிறாங்க. அப்போ 2-3 ரூம் 4-5 ரூம் இருக்கிறாங்க. ஸோ நம்ம எந்த இடத்துலையும் போய் நின்று ஃப்ரீயாக நின்று பேச முடியாது. எங்கேயுமே மேக்ஸிமம் ஒரு 2லேருந்து 3 பேர் இருப்பாங்க. ரூம்ஸில் பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 7 பேர் இருப்பாங்க. ஷிஃப்ட்டு என்ன தான் சேஞ்ச் பண்ணனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே இருப்பாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அவுட்டரில் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறனால பேசிகிட்டு இருக்கிறேன். இதே அளவுக்கு நம்ம ரூமில் பேச முடியாது. அதேமாதிரி ஏதாவது ஒரு பர்சனலாக பேசணுன்னாலும் ரூமில் இருந்து பேச முடியாது. ஏன்னா இருக்கிற இப்போ மற்ற கம்பெனி ஸ்டாஃப்ஸ் அப்படின்னா அவங்க மார்னிங் போய்ட்டு ஈவினிங் வருவாங்க. பட் நான் வந்து கேட்ரிங் ஸ்டாஃப்ஸ் அப்படிங்கிறதுனால ரூம்ஸில் வந்து டியூட்டி ஷிஃப்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் ஒரு ரூமில் 12 பேர் 15 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 6 பேர் 7 பேர் ரூமில் இருப்பாங்க, 7 பேர் டியூட்டிக்கு போயிருப்பாங்க. அப்புறம் டைமிங் மாறும். அதனால் எப்பயுமே மினிமம் ஒரு 4லேருந்து 5 பேர் ரூமில் இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்பயுமே ஃப்ரீயாக வந்து கம்ஃபர்டபுளாக பேச முடியாது. ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற சில விஷயம் என்ன அப்படின்னா, ரூமில் வந்து ஒய்ஃபை கொடுத்துருக்குறாங்க. ஒய்ஃபை வந்து ஃப்ரீ தான். ஆனால் நம்ம மொபைல் வந்து ஏதாவது ஒரு வீடியோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம் ஹெட்செட் போட்டுக்கிட்டு. அதையும் வந்து நம்ம சவுண்டு வச்சு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிற பெட் ஸ்பேஸ் வந்து சிங்கிள் பெட் ஸ்பேஸ் தான். இப்போ ஹாஸ்டலில் காட்டிருக்கும், மேலே ஒருத்தர் படுத்திருப்பாங்க, கீழே ஒருத்தர் படுத்திருப்பாங்க, நடுவில் ஒருத்தர். ஸோ அந்த 3 சீட் 3 பெட் ஸ்பேஸில் யாருக்காவது ஒருத்தர் இருக்கும். சில இடத்துல ரெண்டு ரெண்டு ஒரே காட்டில் 2 பெட் இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்போ நான் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துக்கு 3 பேர் படுக்கிற மாதிரி இருக்குது, கீழே மேலே மேலே. அதனால் வந்து எனக்கு மேலே இருக்கிறவர் படுத்திருப்பார், இல்லை எனக்கு கீழே இருக்கிறவர் படுத்திருப்பார், நான் நடுவில் படுத்திருப்பேன், இல்லை சைடில் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க அங்கே போய் நம்ம இந்த அளவுக்கு இப்போ நான் பேசுகிற அளவுக்கு சவுண்டாக வந்து பேச முடியாது. அதே மாதிரி ஒரு வீடியோ, ஒரு சாங்கோ, ஒரு சவுண்டாக வச்சு கேட்க முடியாது. சரிங்களா? நீங்கள் ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கணும், ப்ளூடூத் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி தான் பண்ண முடியும். இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து ரூமில் இருக்குது. அதனால தான் மோஸ்ட்லி வந்து ரூமில் அதிகமாக யாரும் ஸ்டே பண்ணுறதே இல்லை. ஒன்லி போகிறோம் டியூட்டி, வெளியில் தான் டியூட்டி பண்ணுறாங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துல லீவெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரில. சரிங்களா? இதெல்லாம் ஒர்க் பண்ண பண்ண தான் நமக்கு ஒவ்வொன்றா தெரியும். நம்ம கூட இருக்கிறவங்க சொல்கிறது தான் சொல்கிறேன். ஸோ சில இடத்துல லீவு தருவாங்க, மந்த்லி ஒன் டே லீவுங்கிறாங்க. ஸோ அது எப்படிங்கிறது தெரியல, நம்ம இருந்தால் தான் தெரியும். ஸோ நம்ம வெளியில் வர்றது தான் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும், ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரூமில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும் வெளியில் கம்ஃபர்டபுளாக இருக்குதா இல்லையோ, வீட்டில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். பட் இங்கே வந்து வீட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. இங்கே ரூமில் வந்து இங்கே நம்ம ரூமில் வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது, அவுட்டரில் தான் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். ஸோ அது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டியூட்டி டைம் சேஞ்ச் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஃபுட்டு வந்து சரியான டைமில் நம்மளால் சாப்பிட முடியாமல் இருக்கலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. இப்போ ரெகுலராக மார்னிங் டு ஈவினிங் ஷிஃப்ட் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பட் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 12 to 12 shift, 12 to 12 அப்படிங்கும்போது இப்போ மார்னிங் ஃபுட்டு நான் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வெளியில் கடையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம ரெஸ்டாரண்ட், இப்போ நான் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்காக மார்னிங் 8, 8:30, 9 o'clock வந்துட்டு போனால் நல்லா இருக்காது. அப்போ நம்ம 12க்கு வரும்போது லஞ்ச் டைம் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம மார்னிங் எந்திரிச்சு நம்ம வேக்கப் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் டைம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க யாராவது ரெஸ்ட் ரூமில் இருக்கலாம். ஸோ இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து இதில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி துபாய் போயிட்டா இந்த மாதிரி நல்ல நல்ல ஜாபு நல்ல இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். பட் ஏர்னிங் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுறோமோ அந்தளவுக்கு செலவு இருக்குது. சரிங்களா? நம்ம ஒர்க் பண்ணுற இடத்த பொறுத்து இருக்குது.
ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக இருக்கணும், ரொம்ப பத்திரமா இருக்கணும், சரிங்களா? இப்போ நான் சொன்னதெல்லாம் இஷ்யூஸ் தான். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ரிஸ்க்கானது தான் இந்த விஷயமெல்லாம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃபேமிலிக்காக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம்.